ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறதுல மிகுந்த சந்தோஷம். அண்ட் நான் ஆஸ்டின். அண்ட் இன்றைக்கும் இந்த வீடியோவில் கிறிஸ்டியன்ஸுக்கு என்ன பவர் காட் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துக்கு என்ன பவர் இருக்குது, அந்த பவர் தான் நமக்குள்ளே அவர் கொடுத்து வச்சிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஸோ இயேசு கிறிஸ்துக்கு என்ன பவர் இருந்தது, அது அப்படியே நமக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி எட்டில் சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் பிசாசினால் சோதிக்கப்படும் பொழுது வனாந்தரத்துக்கு போகும் பொழுது அங்கே பிசாசானவன் சொல்லுவான், இந்த நீர் என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இந்த பூமியும் அதன் ராஜ்யங்களையும் உமக்கு தருவேன் என்று. அப்போ சொன்னார் இயேசு, இல்லை, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவரை ஆராதனை செய்வாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறதே என்று வேத வசனத்தை காண்பித்து பிசாசை துரத்தி அந்த சோதனையை ஜெயிப்பார். அப்போ அந்த பிசாசானவனுக்கு உலகத்தினுடைய ராஜ்யங்கள் அவன் கையில இருந்ததை பார்க்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, அவர் சொல்கிறார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரங்கள் எல்லாம் இவர் கையில் வருகிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் வெளிப்படுத்தல் விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீர்களானால் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Rulers of all the kings of this world, இல்லைன்னா அவர்தான் இந்த பூமியுடைய எல்லா ராஜாக்களுக்கும் ஆளுகை செய்கிறவர், அதிகாரியாக இருக்கிறார். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ அவருக்கு எப்படி மேலான வல்லமை இருக்கிறதோ அதே வல்லமை தான் தம்முடைய பிள்ளைகளுக்கும் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் வந்து ஏதோ ஒரு சாதாரண மனுஷரை போல சாதாரண ஒரு வாழ்க்கையாக உங்களை ஆண்டவர் அழைக்கவில்லை. இந்த உலகத்தின் கவர்மெண்ட்டோ இந்த உலகத்தின் சிட்டிசன்ஷிப்போ அது எல்லாத்தையும் விட மேலான சிட்டிசன்ஷிப் பரலோகத்தின் சிட்டிசன்ஷிப், அதை விட மேலான ஒரு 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 உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான வேல்யூ, உங்களுக்கு அதை விட மேலான ஒரு சாதாரண மனுஷனை விட மேலான ஒரு வேல்யூவாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொன்னார், என் ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல, அது பரலோகத்தில் இருக்கிறது என்று சொன்னார். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, இந்த அவருடைய ராஜ்யம், அவர் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியாக மாறிவிட்டார். அப்போ அவருக்குள்ள இருக்கிற நமக்கு என்னென்ன இருக்கிறது பாருங்க. நீங்கள் லூக்கா பத்தாம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், இதோ சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கும் சத்துருவின் சகல வல்லமைகளும் மேற்கொள்ளும், நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் ஒரு மிஷன் கொடுத்து அனுப்புகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் போய் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, மார்க் பதினாறு அதிகாரத்தில் விசுவாசிகளுக்கு விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே சகல பிசாசுகளை துரத்துவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், வியாதிஸ்மே கைகளை வைப்பார், சுஸ்தமாவார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ எல்லா பவர்ஸும் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருந்தது, நமக்குள்ளேயும் இருக்கிறது, அதை கொடுத்திருக்கிறார். இப்போ அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பவர்ஸ் எல்லாமே நீங்கள் மற்றவர்களுக்காக ஒரு காரியத்தை செய்யும் பொழுதுதான் ஆக்டிவேட் ஆகும், உங்களுக்காக அது ஆக்டிவேட் ஆகாது. ஹல்லேலூயா. அதாவது உங்களுக்காகவும் ஆண்டவர் சிலுவையில் மரித்தார், உங்களுக்கான காரியத்தையும் உங்களுக்கான ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கான ஹீலிங்ஸ் உங்களுக்கான பிளெஸிங்ஸ் எல்லாம் தருவார். உண்மைதான், அவர் அது கர்த்தரிடத்திலிருந்து வரும். ஆனால் அவர் கொடுத்த அவர் நாமத்தினாலே நீங்கள் செய்யுங்கள் என்று கொடுத்தது மற்றவர்களுக்கு செய்யும்படியாக கொடுத்தது பவர்ஸ். ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு சாம்பிள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, யோசிப்பு அவனுடைய சொப்பனம், அவன் இந்த அவனுடைய சகோதரர் எல்லாம் அவனை விழுந்து பணிந்து கொள்வார்கள், அவன் இந்த ஒரு நாட்டுக்கே ராஜாவாக ராஜாக்கு அடுத்த நிலைமையில இருக்கும்படி உயர்ந்திருக்கிறான். அப்படி ஒரு சொற்பனத்தை அவன் கனவை கண்ட பின்பு அவன் அந்த நிலைமைக்கு வரவில்லை. அவன் மற்றவர்களுடைய கனவை எல்லாம் விவரித்து சொல்லுகிறான். அதெல்லாம் நடக்குது, ஆனால் இவனுக்கான கனவு நடக்கவில்லை. எப்பொழுதுமே பார்த்துக்கொள்ளுங்க, நம்மக்கிட்ட இருக்கிற டேலண்ட்ஸ் மற்றவர்களுக்காக மற்றவர்களுடைய பிரயோஜனத்திற்காக தான் ஆண்டவர் கொடுத்திருப்பார். அதற்காக தான் நீங்கள் உங்களுடைய பவர்ஸை வல்லமைகளையும் பயன்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. உங்களுக்கான காரியத்தை கர்த்தர் ஒருவரே இருந்து செய்து கொடுப்பார். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் அவர்தான் நமக்கு எஜமான். ஹல்லேலூயா. அவருடைய சிங்காசனத்துக்கு அடுத்தது தான் நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நம்மிலும் பெரியவர். ஹல்லேலூயா. அப்போ நம்ம நம்ம மூலமா மற்றவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் நமக்கான காரியத்தை அவர் ஒருவரே தர முடியும். ஹல்லேலூயா. இன்னும் பார்த்தீர்கள்னா ஆபிரகாம் அந்த மற்ற ராஜா, அந்த பிற நாட்டு ராஜா அபிமெலேக்கு அவனுக்காக வேண்டுதல் செய்த போது அவன் அந்த ராஜாவுக்கு பிள்ளை கொடுத்து ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் இவனுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. அது மட்டுமில்ல, இயேசு கிறிஸ்து மற்றவர்களை ரட்சித்தார், அவர் அவரையே ரட்சிக்க முடியாமல் சிலுவையில் மரித்து போனார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இப்போ ம அப்போ மற்றவர்களுக்காக ஒன்று செய்யணும் அப்படின்னா நமக்கான காரியத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட விட்டுவிட வேண்டும். அப்போது அந்த இடத்துல தான் பவர் ரிலீஸ் ஆகுது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அவருடைய பவர்ஸை அவருக்காக அவர் யூஸ் பண்ணாமல் அவர் வைத்திருந்தார். பிதாவாகிய தேவன் அவரை உயிர்த்தெழ வைத்தார் என்றுதான் வசனத்தில் இருக்கும். பிதாவாகிய தேவன் அவரை உயிர்த்தெழ வைத்து எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமும் கொடுத்து அவரை சிங்காசனத்திலே உட்கார வைத்தார், தம்முடைய வலது பரிசத்திலே உட்கார வைத்தார் என்று வசனம் சொல்லியிருக்கும். ஹல்லேலூயா. அப்போ ம மற்றவர்களுக்காக நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது மற்றவர்களுக்கு நீங்கள் அவர் இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணுங்கள் என்று சொன்னதை, நம்மிடத்தில் சொன்னதை நாம் மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டும் என்று அவர் கட்டளையிட்டிருக்கிறார் மத்தேயுவில். அப்போ நம்ம உபதேசம் பண்ணும் பொழுது அது மற்ற ஒரு வியாதியை சுகமாக்கிறதா இருக்கலாம், இல்லை பிசாசை துரத்துகிறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ஒரு மரித்தோரை எழுப்புறதா கூட இருக்கலாம். ஏனென்று சொன்னால் மார்க் பதினாறு அதையும் குறிப்பிடுகிறது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவர் நாமத்தினாலே செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. உங்கள் நாமத்தினாலேயோ உங்களுடைய ஓன் மகிமைக்காக நீங்கள் செய்யக்கூடாது, அவருடைய நாமத்துக்காக செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய நாமம் மகிமைப்படும். அது மட்டுமல்ல, அதனுடைய நோக்கம் என்னவென்றால், அப்படி ஒரு சூப்பர் நேச்சுரல் காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது அது அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக இழுக்கும். ஹல்லேலூயா. அது ஒரு அட்ராக்ஷன் பவர். ஸோ அதனால அநேகர் ரட்சிப்புக்குள்ளாக வருவாங்க. ஹல்லேலூயா. ஸோ திரும்ப சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பவர்ஸ் எல்லாமே நீங்கள் உங்களுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு கிடையாது, மற்றவங்களுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு நீங்கள் அவர் சொல்லி கொடுத்ததை மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. அதே சமயத்தில் கிரியை கிரியைகளையும் செய்யுங்க. ஸோ அப்படி செய்யும் பொழுது அது ஆக்டிவேட் ஆகுது என்று பார்க்கிறோம். அது அது இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆக்டிவேட் ஆகுது என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அது ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வருவதற்காக. ஹல்லேலூயா. ஸோ அது மட்டுமல்ல, கடைசியாக இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து எல்லா பவர்ஸும் நமக்கு கொடுத்திருக்கிறார், உண்மைதான். பிசாசையும் எதிர்த்து ஜெயிக்கிறதற்கான எல்லா பவர்ஸையும் கொடுத்து விட்டார். இன்னும் சொல்ல போனால் தேவ பிள்ளைகள் மேல் எந்த அதிகாரமும் இல்லை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் மேல் இயேசு கிறிஸ்துவின் கைக்குள்ளாக அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் மேல் பிசாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் இந்த கிரிட்டிசிசமோ இந்த கிறிஸ்டியன்ஸே இன்னொரு கிறிஸ்டியன்ஸை ஹர்ட் பண்ணக்கூடிய காரியங்கள் வரும் பொழுது அதை எதிர்த்து நிற்பதற்கு, அதை தடுப்பதற்கு ஆண்டவர் ப்ரொடெக்ஷன் தரவில்லை. பிசாசை எதிர்த்து நின்று அதை ஜெயிப்பதற்கு அதை உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தந்திருக்கிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிசாசானவனை ஜெயிப்பதற்கு ப்ரொடெக்ஷன் தந்திருக்கிறார். இந்த அந்தகார லோகாதிபதிகள், இந்த ஆவிகள் எல்லாத்தையும் ஜெயிப்பதற்கான ப்ரொடெக்ஷனை உங்களுக்கு தந்திருக்கிறார். ஆனால் ஒரு மற்ற கிறிஸ்டியன் ஒரு அதாவது தெரியாதவங்க கிறிஸ்டியன்ஸை பற்றி நார்மலாக பேச மாட்டாங்க. ஆனால் தெரிஞ்ச ஒரு கிறிஸ்டியன் இன்னொரு கிறிஸ்டியனை ஹர்ட் பண்ணும் பொழுது தேவையில்லாமல் ஏதாவது சொல்லும் பொழுது அதை ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடிய, அதை அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு காடை ஆண்டவர் நமக்கு தரவில்லை. ஹல்லேலூயா. ஸோ அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அது மட்டுமல்ல, இந்த சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அதற்கு அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறவர்கள், வசனம் சொல்கிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், அப்படி விசுவாசம் இல்லாமல் போகிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவனுக்கான ஆக்கினையை ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஸோ நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, நம்ம ஒருவேளை ரட்சிக்கப்படாமல் இருந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு ரட்சிக்கப்பட்டா அவன் நமக்கு சுவிசேஷம் சொல்லியிருக்க வேண்டும் இல்லையா? அவன் நம்மளை சுவிசேஷம் சொல்லி இவ்வளோ பெரிய விலை விலையேற பெற்ற ஒரு கிஃப்ட் இருக்குது, இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ரத்தத்தினால பாவ மன்னிப்பு கிடைக்கிது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பாவம் போகிறது. அது மட்டுமல்ல, பரிசுத்தாவின் கிஃப்டை கொடுத்து நம்மளை முத்திரை போடுகிறார், நம்மை நிரப்புகிறார். நமக்கு இல்லாத பவர்ஸோ, நமக்கு சாதாரணமாக நம்ம ஃபிசிக்கலாக நம்மளால் செய்ய முடியாததையும் அவர் வல்லமையினால் நிறைய நிரப்பி நம்மளை செய்ய வைக்கிறார். ஸோ இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு எனக்கு அவன் ரட்சிக்கப்பட்டிருந்தா அவன் எனக்கு சொல்லி தந்திருக்க வேண்டும். இப்போ நான் ரட்சிக்கப்பட்டதுனால நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ஸோ அதுதான் இன்னைக்கு நான் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஸோ பாருங்க, அப்போது நாம் அப்படி சுவிசேஷம் சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளாதவர் இருக்கிறார்களா? இயேசு கிறிஸ்து சொல்லியோ சொல்லி கூட ஏற்றுக்கொள்ளாத கிராமங்கள் உண்டு. அதை இயேசு கிறிஸ்து சொன்னார். நினிவே அந்த சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு நடந்ததை பார்க்கிலும் மோசமாக இருக்கும் என்று சொல்லுகிறார் நியாய தீர்ப்பு நாளில். நீங்கள் நியாய தீர்ப்பு பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டே போங்க. தூசியை உதறிவிட்டு அடுத்த கிராமத்துக்கு போங்க, அடுத்த இடத்துக்கு போங்க. அங்கே எங்கெங்கே ஆண்டவர் உங்களை பேச வைக்கிறாரோ அங்கே நீங்கள் பேசுங்க. ஹல்லேலூயா. அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு என்ன டேலண்ட்ஸ் கொடுத்துருக்காரோ அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களால் ட்ராக்ஸ் கொடுக்க முடியும்னா கொடுங்க. உங்களால் பேச முடியும்னா நீங்கள் எந்த விதத்தில் பேச முடியுமோ அந்த விதத்தில் பேசுங்க. அண்டு உங்களுக்கு எந்த விதத்தில் எது காஸ்பலை ஷேர் பண்ணுறதுக்கு ஆண்டவர் வழி வைத்திருக்கிறாரோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அதை செய்வதே அவருக்கு, அவருடைய ராஜ்யத்துக்கு செய்யக்கூடிய பலனாக இருக்கும். நீங்கள் அப்படி செய்யும் பொழுது தான் பவர்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும், பவர்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகும். நீங்கள் நம்மளே ஒன்றும் இல்லை, நம்ம மற்றவங்களுக்காக செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பவர்ஸ் எல்லாம் முடங்கி கிடக்கும். நல்லா தெரிந்து கொள்ளுங்க, ஆபிரகாம் அவன் மனைவி கர்ப்பமாக அவ அவன் மனைவி பிள்ளை பெறாமல் இருக்கும் பொழுது தான் இன்னொருத்தனுக்காக ஜெபம் பண்ணினார், அவன் பிள் அவனுக்கு பிள்ளை பிறந்தது. யோசேப்பு தன்னுடைய சொப்பனம் நிறைவேறாமல் இருக்கும் பொழுதுதான் மற்றவர்களுடைய சொப்பனத்தை விளக்கி கூறினான். அது நிறைவேறியது. அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து அவரே ரட்சிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுதுதான் அவர் எல்லா மொத்த உலகத்தையும் ரட்சித்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்மளுடைய ரட்சிப்பு, நம்மளுடைய மீட்பு இயேசு கிறிஸ்து கையில் இருக்கிறது, தேவன் கையில் இருக்கிறது. நாம் மற்றவர்களுக்கு ரட்சிப்பின் காரியத்தை சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அந்த பவர்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும் அண்டு அந்த பவர்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். ஹல்லேலூயா. முக்கியமாக லூக்கா பத்து, அதுக்கப்புறம் மார்க்கு பதினாறு, அந்த இடத்துல சொன்ன பவர்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகும். ஹல்லேலூயா. ஸோ thanks for வாட்சிங். கண்டிப்பாக நீங்கள் இதை வாழ்க்கையில் செய்யுங்க. ஆண்டவர் மகிமைப்படுவார். ஆமென்.